அண்ணாமலை இன்னும் தலைவராகவே சொல்லிட்டு இருக்கு. தலைவர் அல்ல, இல்லை தலைவர் இல்லை.
தலைவரா தானே இருக்காரு. பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? பாஜக தமிழக தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு பட்டம் யாருகிட்ட இருக்கு? அண்ணாமலை கிட்ட தானே இருக்கு.
அண்ணாமலைகிட்ட இருந்துன்னா எதுக்கு பொறுப்பு குழு போடுறாங்க?
அவர் இல்லைங்கிறதுனால போட்டாங்க.
அவர் எப்பவுமே இல்லைங்கிறதா செய்தி. இப்போ அண்ணாமலை டெல்லியில் இருக்காரு, உன்னை யார் பேட்டி கொடுக்க சொன்னா?
ம்.
அங்கே ஒரு கமிட்டி போட்டிருக்குல்ல, அந்த கமிட்டி தான் லைவ்ல இருக்கு. உன்னை யார் பேட்டி கொடுக்க சொன்னா?
ம்.
தொலைச்சிரும் தொலைச்சு. இப்போ டெல்லியில் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு?
ம்.
லெஃப்ட் ரைட் நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலை இனி வந்து பாருங்க, மூச்சே விட மாட்டார். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அண்ணாமலை சக்தி உள்ள தலைவரா இல்லை புஷி உள்ள தலைவரான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். அப்ப இனிமே பிரஸ் மீட் பண்ண மாட்டாருன்னு சொல்றீங்களா அண்ணாமலை?
வாய்ப்பே இல்லை. இவர் என்ன லண்டனில் போய் ஆர்எஸ்எஸ் நாக்பூரில் கிடைக்காத உலக அரசியலாக லண்டனில் கிடைக்குது?
ம்.
நாக்பூர் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்தில் அது உருவாக்கப்படுகிற ஆட்கள் தான் இன்னைக்கு இந்தியாவில் 195 நாடுகள்லையும் இந்தியன் கான்சுலேட் ஜெனரலை விட பெரிய அலுவலகமாக இருக்குது. முட்டாளுகளை போய் சொல்ல சொல்லுங்க இந்த அண்ணாமலையை. இரவு பகலாக கண் விழித்து அரசியல் பண்ணுகிற அரசியல் தலைவர்களுடைய நிலைமையே ஆட்டம் காணுது. நீங்கள் கேரவன் மேன் விட்டால் பனையூர் பங்களாவில் இருக்கக்கூடிய விஜய் எப்படி அரசியல் பண்ண முடியும்? திமுக அதிமுக மாற்றாகத்தான் நான் மக்களோடு கூட்டணி, தெய்வத்தோடு கூட்டணினார்.
ம்.
கடைசியில் ஜெயலலிதாவோடு கூட்டணி வச்சார். அவர் விஜயகாந்த், இவர் விஜய், அவ்வளோதான்.
ம்.
Aadhav arjuna கூடிய விரைவில் விஜய் கட்சியில் இணைஞ்சிருவார். மேல உழவுக்கு போகிறார். அங்கே தலித் பாதிக்கப்பட்ட அந்த தியாகிகள் குடும்பத்தை பார்க்குறாரு. வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் விஜய் வந்து பாருங்கிறார். இவருக்கு தலைவர் யார்? திருமாவளவன். இவர் யாரை பார்க்க சொல்கிறாரு? விஜய் பார்க்க சொல்கிறார். அப்போ விஜயை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்க ஆரம்பித்து அவருடைய அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் விஜய்க்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போவும் மோடி வரக்கூடாது என்பதற்காகத்தான் திமுகவுக்கு 40 சீட்டு ஜெயிக்க வச்சாங்க.
ம்.
இப்போ நிலைமை அப்படி இல்லை. பிஜேபி வருந்தி வருந்தி கூப்பிட்டாலும் எடப்பாடி பிஜேபி பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறார்.
ம். அது உறுதியா?
இது 100% உறுதி. நீங்கள் எஸ்டிபிஐ வச்சு திண்டுக்கல்ல எப்படியாவது வெற்றி பெற வைக்கணுங்கிறார் எஸ்டிபிஐ. இப்போது அந்த அரசியல் தான் திமுகவுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை மேலும் அர்ஜுன் ரெட்டி கலக்கத்தை மேலும் அதிகப்படுத்துகிறாரு.
அண்ணாமலை லண்டன்ல இருந்து தன்னுடைய படிப்பை முடிச்சுட்டு வந்திருக்காரு. முடித்து வந்த பிறகு தீவிரமான அரசியல் எல்லாமே பேசிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா திமுக, தமிழக வெற்றி கழகம் இவங்க ரெண்டு பேர் மேலதான் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைக்கிறார். அவரும் அதிமுக மேல கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கல. விஜய் செய்யக்கூடிய அரசியல்ங்கிறது கிச்சடி அரசியல் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு ரசம்னு சொல்லு, இல்லைன்னா தயிர் சாதம்னு சொல்லு, ரெண்டுத்தையும் கலந்து கொடுத்து இது ஒரு புது ஐட்டம்னு சொன்னா மக்கள் நம்பிடுவாங்களா, இதெல்லாம் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு. விஜய் மேல இவ்வளவு காட்டமான விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இல்ல உண்மையாவே விஜயுடைய கொள்கை அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இவருக்கு கொள்கையே இல்லை. இங்கே பிஜேபி கொள்கையே பிற்போக்கு கொள்கை தான். இவருடைய அரசியலை விஜய் காலி பண்ணிட்டார். எல்லா பையனும் எங்கே போயிட்டான்? விஜய் பின்னாடி போயிட்டான். இவர் இந்த 3 மாதம் வெளிநாடு போனார்ல, அவ்வளோ அக்கிஷ்டம் உள்ளே வந்தான். அவ்வளோ குற்றம், போலீஸ் தேடப்படும் குற்றவாளி போகிறான். மறுபடியும் போலீஸ் தேடும்போது காப்பாற்ற அண்ணாமலை இல்லை. இல்லை எங்கே போயிட்டான்? அவ்வளோ திமுக போய் இணைஞ்சிட்டான். அண்ணாமலைக்கு பின்னாடி வந்த அத்தனை போலீஸ் தேடப்படுகிற குற்றவாளிகள், ஆருத்ரா கோல்டு ஹாரிஸ் உட்பட எல்லாம் எங்கே போய் சேர்ந்துட்டான்? ஆளுங்கட்சி திமுக போய் சேர்ந்துட்டான். போலீஸ் தேடும்போது வேறு வழியே இல்லை. இப்போ அண்ணாமலை மட்டும் இருக்கார். இப்போ அண்ணாமலைக்கு வந்து திமுக பேசவே இல்லை. பேச வேண்டியது திமுகவை. யாரை பேசுகிற? அண்ணா திமுகவை, விஜய, சீமானை பேசினார். இப்போ டெல்லியில் கூப்பிட்டான், நீ உன்னை யார் பேச சொன்னா? உனக்கு என்ன வேலை? நீ ஏன் பேட்டி கொடுத்த? அங்கே ஒரு குழு போட்டிருக்குல்ல.
அது இவர் இல்லைங்கிறதுக்காக போட்ட குழு இல்ல, அவர் தான் இப்ப வந்துட்டாரே.
இவர் அம்மா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கழிசடை மீடியாக்கள்மா, கழிசடை கழிவறை மீடியாக்கள் உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதே இல்லை.
என்ன விஷயத்துல சேர்க்கல?
என்ன விஷயம்னா, அண்ணாமலையை பாஜகவிலிருந்து நீக்குவதற்கு பதிலாகத்தான் நீ கிளம்புன்னு சொன்னது. இவர் என்ன லண்டனில் போய் ஆர்எஸ்எஸ் நாக்பூரில் கிடைக்காத உலக அரசியலாக லண்டனில் கிடைக்குது? நாக்பூர்லேருந்து உருவானவர் தான் மோடி, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அத்தனை பேர் எங்கே தயார் பண்ணாங்க? நாக்பூர் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்தில் அது உருவாக்கப்படுகிற ஆட்கள் தான் இன்னைக்கு இந்தியாவில். உலகத்தில் 195 நாடுகள், 195 நாடுகள்லையும் ஆர்எஸ்எஸ் அலுவலகம் இந்தியன் கான்சுலேட் ஜெனரலை விட பெரிய அலுவலகமாக இருக்குது. முட்டாளுகளை போய் சொல்ல சொல்லுங்க அந்த அண்ணாமலையை.
இல்ல, இதுல மீடியாக்களோட பங்கு என்ன இருக்கு? டெல்லி தலைமைக்கு அவ்வளவு தைரியம் இல்லையா?
என்னம்மா?
அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைவர் கிடையாது, இனிமே வந்து ஹெச் ராஜா தலைமையில தான் இயங்க போகுது அப்படின்னு தலைவர் அறிவிக்கலாமே. எதுக்காக அண்ணாமலை போனோடனே இடைக்கால குழு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை ஹெச் ராஜா தலைமையில ஏன் நியமிக்கணும்? அப்படின்னா டெல்லி தலைமைக்கு அவ்வளவு தைரியம் இல்லையா என்ன அண்ணாமலை நீக்கிறதுக்கு?
இல்லைம்மா, இந்த கேள்வியை முதல்ல தவறான. டெல்லி தலைமையை மோடியை, அமித்ஷாவை, நட்டாவோட அண்ணாமலை பெரியாள் நீங்கள் நினைக்கிறீங்களா?
அப்ப ஏன் அபிஷியலா அறிவிக்கல? இதுல ஊடகம் மேல என்ன தப்பு இருக்கு?
இல்லை, ஊடகம் என்ன பண்ணுதுன்னா, அண்ணாமலை இன்னும் தலைவராகவே சொல்லிட்டு இருக்கு. தலைவர் அல்ல, இல்லை தலைவர் இல்லை.
தலைவரா தானே இருக்காரு. பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? பாஜக தமிழக தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு பட்டம் யாருகிட்ட இருக்கு? அண்ணாமலை கிட்ட தானே இருக்கு.
அண்ணாமலைகிட்ட இருந்துன்னா எதுக்கு பொறுப்பு குழு போடுறாங்க?
அவர் இல்லைங்கிறதுனால போட்டாங்க.
அவர் எப்பவுமே இல்லைங்கிறதா செய்தி. அந்த செய்தியை போடுறதே இல்லை. அந்த செய்தியை இல்லை இல்லை இல்லை.
இப்ப வந்த பிறகு எல்லாரும் அந்த குழுல இல்லையே.
இப்போ வந்த பிறகு அந்த குழு கலைச்சாச்சா? குழு கலைச்சாச்சான்னு?
அந்த குழு அது இல்லாமலே இங்க வந்தோடனே செயல் இழந்துராதா அது?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. அம்மா, அண்ணாமலை பாஜகவுக்கான உறவு வெகு தொலைவுக்கு போயிடுச்சு.
ம்.
தொலைவுக்கு போன பிறகுதான் இவர் நீங்கள் இங்கிருந்தால் வேற ஒரு குழுவை போட்டு கட்சியை நிர்வகிக்க சொல்லி தலைமை முடிவு செய்யுதுன்னு தெரிஞ்ச பிறகுதான் அண்ணாமலை லண்டனுக்கு போகிறார் ஒரு காரணத்தை காட்டிட்டு. ஏன்னா அண்ணாமலை செய்த ஊழல் திமுக ஊழல் செய்து, அதிமுக ஊழல் செய்துனா இவர் செய்த ஊழல் அதை விட பெரிய ஊழல். எதில்?
ம்.
தேர்தலில் தேர்தல் நிதியை பூரா அமுத்திட்டார், வசூல் பண்ணார். இப்படி பல புகார் அண்ணாமலை போய் மேலே போயிடுச்சு. போய் அது என்ன நடந்ததுன்னா, சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் டிடிவிக்குமான ஏஜெண்டாக இவர் இருக்கார்.
ம்.
அதிமுகவை பிளக்கிறாரு. அதிமுக பிஜேபி கூட்டணி முறிவதற்கு காரணமே அண்ணாமலை தாங்கிற செய்தி தேர்தலுக்கு முன்னாடியும் தெரியும், தேர்தலுக்கு பின்னாடியும் தெரியும்.
அப்புறம் ஏன் இப்போ வரைக்கும் தமிழக பாஜக தலைவரா அண்ணாமலையவே வச்சிருக்காங்க? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அண்ணாமலையை ஏன் நீ உடனே நீக்கலைன்னா, எந்த பாஜக மாநில தலைமையும் சாரி மத்திய தலைமை ஒரு சரியான நபர் வருகிற வரை காபாந்து சர்க்கார் நடத்துறத போலத்தான் காபாந்து எந்த அதிகாரம் இல்லாத காபா இப்போ தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா தேர்தல் காபாந்த் அதே கதை தான்.
ம். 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 காபந்து முதல்வர் இருப்பார்.
இப்போ காபாந்து மாநில தலைவர் தவிர எந்த அதிகாரமும் இல்லை அவருக்கு.
ம். ம்.
எந்த இப்போ இந்த 2 நாளாக கொடுத்த பேட்டிக்கு இப்போ டெல்லியில் கூப்பிட்டு இப்போ பரேடு நடந்துட்டுருக்கு டெல்லியில்.
ம்.
இப்போ அண்ணாமலை டெல்லியில் இருக்காரு. உன்னை யார் பேட்டி கொடுக்க சொன்னா?
ம்.
அங்கே ஒரு கமிட்டி போட்டிருக்குல்ல, அந்த கமிட்டி தான் லைவ்ல இருக்குது. உன்னை யார் பேட்டி கொடுக்க சொன்னா?
ம்.
தொலைச்சிரும் தொலைச்சு. இப்போ டெல்லியில் அங்கே என்ன நடந்துட்டுருக்கு?
ம்.
லெஃப்ட் ரைட் நடந்துட்டுருக்கு. அண்ணாமலை இனி வந்து பாருங்கள், மூச்சே விட மாட்டார். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அண்ணாமலை சக்தி உள்ள தலைவரா இல்லை புஷி உள்ள தலைவரான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். அப்ப இனிமே பிரஸ் மீட் பண்ண மாட்டாருன்னு சொல்றீங்களா அண்ணாமலை?
வாய்ப்பே இல்லை.
ம்.
இந்த பிரஸ் மீட்டுக்கு தான் டெல்லியில் உட்காந்துருக்கார். இந்த அமைப்பை இந்த பொறுப்பு கமிட்டியை கலாச்சாரம் அவரே பார்க்க சொல்லுன்ட்டார். யார்? ராஜா. இல்லை இல்லை நீ பாரு, அவசரப்படாத. ஆர்எஸ்எஸ்க்கு ரிலேட்டடான ஆட்களைத்தான் இனிமேல் பாஜக தலைவரை போடுவாங்க. இவர் ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான நிலையில் உள்ள ஒரு தலைவர் கிடையாது.
ம்.
இவர் PL Santhosh இவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்முகாமில் உள்ளவர்கள்.
ம். ம்.
அதனால் அண்ணாமலையுடைய தலைவர் பதவி கூடிய விரைவில் விடுவிக்கப்படும்.
2026 தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி முழுக்காடு போட்டுருவாரு, அது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ம் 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 ஆ
அப்போ அவர் எந்த நம்பிக்கையில சொல்லியிருக்காரு? பாஜகவோ அண்ணாமலையோ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில தானே சொல்லியிருக்காரு.
மா டிடிவி தினகரன் ஒருவரை எல்லாம் அரசியலில், அதிமுக அரசியலில் மறந்து பல வருஷம் ஆச்சு. சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் 3 பேரையும் அதிமுக தொண்டை மறந்து பல வருஷம் ஆச்சு.
ஆனா நீதிமன்றம் மறக்கல, ரெட்டை இலைக்கு இப்போ வரைக்கும் ஒப்பீனியன் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க ஓபிஎஸ் கிட்ட.
ஆமாம், நீங்கள் ஒரு வழக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் அந்த வழக்கு எடுத்துக்குவாங்க. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நான் அதிமுக அப்போ அந்த வழக்கு போட்ட ஒரு உறுப்பினர் கார்டை கூட புதுப்பிக்கலை, இந்த வழக்கு போட்டிருக்காருல, அப்போது எந்த வழக்கை ஒரு தபால் கார்டை எழுதி போட்டிங்கன்னா அதையும் வழக்காக எடுத்துக்கும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம். அதே போல தான் 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் கட்சியினுடைய நாடி நரம்பு அத்தனையும்.
டிடிவி தினகரன்.
அப்போது அவர்களால் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் பொதுச் செயலாளர். அப்போ நீதிமன்றம் கேட்டுதே, ஓபிஎஸ் உன்னால் 500 பொதுக்குழு உறுப்பினர்களை திரட்டி கொண்டு வந்து ஒரு தீர்மானத்தை போட்டு கொடுன்னு நீதிமன்றம் கேட்கும்போது 5 பேர் கூட அவ்வளோ சேர்த்த முடியலையே, இவர் எப்படி கட்சியை தலைமை தாங்கி நடத்துவார்? அப்போது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவியினுடைய வரலாறெல்லாம் அதிமுக வெகு தூரம் போயிடுச்சு. அதனால் அவர்கள் ஒரு பேசு பொருளே அல்ல.
விஜய் செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்டே அவர் மேல வந்து பார்ட் டைம் பொலிட்டீஷியன்கிற ஒரு விமர்சனம் இருந்தது. அப்பப்போ வருவாரு, ஏதாவதுனா ஒரு கண்டன அறிக்கை கொடுப்பாரு, ஏதாவது பேசுவாரு, மாலைகள் போட சொல்லுவார், தலைவர்கள் மரியாதை செய்து சொல்லுவாரு, அப்புறம் போயிடுவாரு, கொஞ்ச நாள் இருக்க மாட்டார், படம் ஷூட்டிங்க்கு போயிடுவாரு. இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன் அப்படிங்கிற இன்னொரு விமர்சனமும் இந்த நிவாரணப் பொருள் கொடுத்ததுல இருந்து சமூக வலைதளம் ரொம்ப கடுமையா வைக்கப்படுது. இதே மாதிரியான அரசியலை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாருன்னா இன்னும் 15 மாதங்களுக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தால அப்படி என்ன ஓட் பெர்சன்டேஜ் வாங்கிட முடியும்னு நினைக்கிறீங்க? இது சரின்னு முதல்ல நினைக்கிறீங்களா?
அம்மா, அவருடைய நோக்கம் முதலமைச்சர் ஆவதெல்லாம் ஒரு நோக்கம் இல்லை. அவருக்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு வேணும். விஜயகாந்துக்கு ஒரு பாதுகாப்பு போல் அந்த பாதுகாப்பை பணம் பண்ணிவிட்டு அவர் விஜயகாந்தை போல் அது ஒரு கட்சி இருக்கும், அவ்வளோதான். இப்போ வர்ற தேர்தலில் மிகப்பெரிய விலை கிடைக்கும் விஜய்க்கு.
ம்.
பல ஆயிரம் கோடிகள் கொடுக்கறது தயாராக இருக்கார் எடப்பாடி. அதை வாங்கிட்டு அந்த கட்சியை, விஜயகாந்த் கட்சியை எப்படி அதிமுகவில் சங்கமிக்க வச்சார். சேர்ந்தோடனேயுமே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஒரு 10 எம்எல்ஏ தூக்கிடுச்சு. அருண் பாண்டியனை போல பல எம்எல்ஏக்கள் எங்கே போயிட்டாங்க, அதிமுக ஜோதியில் கலந்தாங்க.
ம்.
அதே போல தான் விஜய்க்கு நடக்கும்.
ம்.
இரவு பகலாக கண் விழித்து அரசியல் பண்ணுகிற அரசியல் தலைவர்களுடைய நிலைமையே ஆட்டம் காணுது. நீங்கள்
ம்.
கேரவன் மேன் விட்டால் பனையூர் பங்களாவில் இருக்கக்கூடிய விஜய் எப்படி அரசியல் பண்ண முடியும்? ஒரு இடைவெளி இருக்குது. திராவிட இயக்கத்தின் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பு இருக்குது.
ம்.
இந்த அறுவடை செய்ய மாட்டார்.
அது அறுவடை செய்வாருன்னு சொல்றாரு விஜய்.
அறுவடை செய்வதைப் போல அதிமுகவை அறுவடை பண்ணிக்கும் விஜயகாந்த் நிலைமை வேறு எங்கேயும் போகாதீங்க. திமுக அதிமுக மாற்றாகத்தான் நான் மக்களோடு கூட்டணி, தெய்வத்தோடு கூட்டணினார்.
ம்.
கடைசியில் ஜெயலலிதாவோடு கூட்டணி வச்சார். அவர் விஜயகாந்த், இவர் விஜய், அவ்வளோதான்.
ம்.
இவரும் இவர் கட்சி இன்னொரு 5 வருடம் 10 வருடத்தில் 0.5% கூட வழி இல்லாமல்
ம். ம்.
விஜயகாந்தை போல செல்லா காசாகிற நாள் கூடிய விரைவில் நடக்கும்.
ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாரும் விஜய் மாதிரியான புது புது அரசியல் சக்திகள் உள்ள வராங்க, 2026 தேர்தல் நமக்கு வாழ்வா சாவா தேர்தல்னு கே.பி. முனுசாமி சொல்றாரு. விஜய் மேல பயம் இல்லாமல் அந்த வார்த்தை சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது அவர் ஒரு பழைய நக்சல் பாரி கேபி முனுசாமி. ஆனால் இப்போ அவர் ஒரு பூஷுவா கம்யூனிஸ்டாக மாறிட்டார். முதலாளித்துவ நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராகும்போது பல ஆயிரம் கோடியை கொள்ளையடித்தார். ஒரு நக்சல் பாரியாக இருக்கிற ஒருவன் மக்கள் காசை கொள்ளையடிக்கிறான்னா அப்போது எவ்வளோ முரண்பாடான மன சிந்தனை உள்ளவர்கள்.
ம்.
அதுதான் கேபி முனுசாமி. கேபி முனுசாமி சொல்லுவார். கேபி முனுசாமி முதல்ல ADMK போனார், சாரி டிடிவி கூட போனார், இல்லை இல்லை ஓபிஎஸ் கூட போனார். அப்புறம் இப்போ யார் கூட வந்துட்டார்? இபிஎஸ் கூட வந்துட்டார். இதுதான் கேபி முனுசாமி. அங்கே பல முனுசாமிகள் இருக்காங்க. அரசியல் அரிச்சுவடியே தெரியாத பல முனுசாமிகள், இவர் ஒரு முனுசாமி.
ம்.
அதனால் அதிமுகவுக்கு 25% வாக்கு வங்கி, ரெட்டை இலைக்கு நிரந்தர வாக்கு வங்கி. இப்போ அவருக்கு ஒரு 15% தேவை.
ம்.
எடப்பாடிக்கு வந்து அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ முஸ்லீம்கள் மீது திமுக கரிசனையிலிருந்து முஸ்லீம்கள் விடுபட்டு இப்போ எடப்பாடியை நோக்கி நகர்றாங்க.
ம். ம்.
அந்த முஸ்லீம் ஓட்டு இழப்பு ஏற்படுதுன்னு திமுக பதறுது. அதனால தான் இப்போ இந்த விழுப்புரத்தில் வெள்ளம் வந்த பிறகு கோட்டைக்குப்பம் முஸ்லீம் இருக்கிற ஏரியா, விக்கிரவாண்டி முஸ்லீம் இருக்கிற ஏரியா, விழுப்புரம், திண்டிவனம் எல்லா முஸ்லீம் இருக்கிற ஏரியாவில் தான் போய் உதயநிதியும் ஸ்டாலினும் சுற்றி சுற்றி வராங்க.
ம். ம்.
ஆனால் முஸ்லீம்கள் பூரா கடும் வெறுப்பில் இருக்காங்க. என்ன காரணம்?
ம்.
பொன்முடி சரியான அணுகுமுறையில் இல்லை. பொன்முடி என்ன சொல்கிறாருன்னா, அவர் மேலே சேர்த்த கலெக்டர் மேலே பொன்முடி மேலே மக்கள் சேத்த எடுத்து வீசுறதுக்கு என்ன காரணம்னா, இலவச கரண்ட் கொடுக்குறோம் அரசு, ஒவ்வொருத்தர் வீட்டில் 2 ஏசி இருக்குது பொன்முடி சொல்கிறார்.
ம்.
அப்போ சேத்த வீசாமல் வேறு எதுவும் வீசுவான் அவன். இதுதான் திமுகவுடைய இன்றைய நிலை.
ஆனா அது தேர்தல்ல எதிரொலிக்கணும்ல.
ம்
மக்களவை தேர்தல்ல பார்த்தோம்னா பாஜகவை விட பல தொகுதிகள்ல பின்னடையில இருக்காங்க. சில தொகுதிகள்ல வந்து ரொம்ப வந்து ஃபோர்த் பிளேஸ் சீமான விடலாம் பின்னாடி, நாம் தமிழரை விட பின்னாடியில அதிமுக இருக்காங்க. ஆனா நீங்க சொல்றீங்க சாலிடா 25% வந்து ஓட் பர்சன்டேஜ் அப்படியே வந்து அதிமுகவுக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
ம் ம்
அது தேர்தல்ல எதிரொலிச்சாதானே நம்ம அதை நம்ப முடியும். அப்ப 26ல இன்னும் சரியும்னு தானே எல்லாரும் சொல்றாங்க.
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை. அதாவதுமா, நீங்கள் 2 விஷயத்தை பார்க்கணும். 21 தேர்தல் திமுகவுக்கு யாரும் வாக்கு போடலை.
ம்.
அப்போ யாருக்கு வாக்கு போட்டான்னு கேட்குறீங்களா?
மோடி எதிர்ப்பு அலை. கம்யூனிஸ்ட் அங்கே இருந்தாங்க, 2 கம்யூனிஸ்ட்டு, திருமா அங்கே இருந்தார். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கு வங்கி அப்படியே திமுக கொடுத்தது, கிறித்துவ வாக்கு வங்கி விழுந்தது. இத்தனை வாக்கு வங்கி யாருக்கு எதிராக?
ம்.
ADMK மோடிக்கு எதிராக. நீங்கள் அப்போ தானே முஸ்லீம்கள் பூரா சிஐ என்ஆர்சி கொண்டு வந்து எல்லாம் அகதி முகாமுக்கு போகணும்னு சொல்லி டெல்லியில் நடந்த நாடாளுமன்ற ஓட்டெடுப்பில் முஸ்லீம்கள் பூரா அகதி முகாமுக்கு போங்க, என்ஆர்சி சிஏ இல்லைன்னா பாகிஸ்தான் போ, ஆப்கானிஸ்தான் போ, பங்களாதேஷ் போன்னு சொன்ன பிஜேபியோடு இருந்த காரணத்தினால
ம். ம். நான் 24ல சொல்றேன். 24ல பாஜக கூட இல்லையே, அதிமுக தனித்து தானே கிளம்புற. 24ல இப்ப நடந்த மக்களவை தேர்தல் சொல்றேன் நான்.
நான் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் இல்லைனாலும் மக்கள் உடனே நம்ப மாட்டான், உடனே நம்ப மாட்டாங்க.
அப்ப பாஜக கூட இல்லல்ல. ஆ. ம்.
அப்போ என்ன நடந்ததுன்னா, ஒருவேளை பிஜேபி கள்ளக்கூட்டு, பிஜேபியோடு போயிடும், இப்படி தான் செய்தி இருந்தது.
ம்.
அப்போவும் மோடி வரக்கூடாது என்பதற்காகத்தான் திமுகவுக்கு 40 சீட்டு ஜெயிக்க வச்சாங்க.
ம்.
இப்போ நிலைமை அப்படி இல்லை. பிஜேபி வருந்தி வருந்தி கூப்பிட்டாலும் எடப்பாடி பிஜேபி பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறார்.
ம். அது உறுதியா?
இது 100% உறுதி. நீங்கள் எஸ்டிபிஐ வச்சு திண்டுக்கல்ல எப்படியாவது வெற்றி பெற வைக்கணுங்கிறார் எஸ்டிபிஐ. இப்போது அந்த அரசியல் தான் திமுகவுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
அதை மேலும் அர்ஜுன் ரெட்டி கலக்கத்தை மேலும் அதிகப்படுத்துகிறாரு. விஜயை 10% வாக்கு விஜய்க்கு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு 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 மாற்றத்தை மக்கள் திமுக அதிமுக மேலே வெறுப்பாக இருக்கான்.
ம்.
30% ஓட்டே போடுறதில்லை.
ம்.
எவ்வளோ பேர்? 30-35% ஓட்டே போடுறதில்லை.
ம்.
என்ன காரணம்? ஜனநாயகத்தின் மீது வெறுப்பு இல்லை, இந்த ஜனநாயக காவலர்கள் மீது வெறுப்பு. அப்போது அந்த வெறுப்பு வாக்கு தான் விஜய்க்கு விழுகும்னு எதிர்பார்க்கிறார் எடப்பாடி.
ம். ம். ஆனா அவர் எதிர்பார்க்கல எடப்பாடி.
உண்மை
இவங்க ரெண்டு பேருக்கும் மாற்றா இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் தான் அங்க விஜய்க்கு போகும்னு நீங்களும் சொல்றீங்க. அவர் ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவுடைய கணக்குப்படி அதிமுக இணைஞ்சாருன்னா எப்படி போகும்? திராவிட கட்சி கூட்டணிக்கு வந்துட்டார்ல, அப்புறம் எப்படி அந்த வாக்குகள் விஜய்க்கு போகும்?
திமுக எதிர்ப்பு வாக்கு அதிமுக தான் போகும். இங்கே மக்களை பொறுத்த வரைக்கும் வேறு சக்தியே இல்லை.
ம். ம்.
விஜய் தனியாக நின்று அதிமுக திமுக எதிர்க்கிற அளவுக்கு வலுவான அரசியல் தலைவர் இல்லை. அவர் சினிமாவே பல படங்கள் தோல்வி படங்கள் தான்.
அப்ப திராவிட கட்சிகளுக்கு மாற்றே இல்லைங்கிறீங்களே, விஜய் அப்ப இல்லையே, அப்புறம் எப்படி இரு கட்சிகள் மேல அதிருப்தியில இருக்க அந்த 30% நீங்க சொன்னவங்க எப்படி விஜய்க்கு போடுவாங்க அதிமுகவோட இருக்கிறப்போ?
விஜய்க்கு ஒரு புது வாக்காளர்கள் ஒரு 10% வாக்கு விஜய்க்கு விழுகும்.
ம்.
அந்த வாக்கு எடப்பாடி கரையை ஏற்றும்னு
ம்.
விஜய் நம்புறாரு, அர்ஜுன் ரெட்டி நம்புறாரு, எடப்பாடி நம்புறாரு. அதற்கான முயற்சியில் மயிரிழையில், ஏன்னா திமுக அணி பலவீனமாயிரும்.
ம்.
ஏன்னா எடப்பாடி வந்துடுவார்.
யார் வருவாங்கன்னு சொல்றீங்க? திமுக இருந்து. ஆக திமுகல இருந்து யார் இங்க வந்தா அவங்க பலவீனமாகணும்னா யாராவது இங்க இருந்து வந்தா தானே பலவீனமாகும் அந்த கூட்டணி.
வேல்முருகன் வந்துடுவார். தமிழர் வாழ்வுரிமை கட்சி, விடுதலை சிறுத்தை வந்துடும், விஜய் வந்துடுவார், சிபிஎம் வந்துடும், மனிதநேய மக்கள் கட்சி வந்துடும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஏன்னா இப்போ வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க பல முரண்கள் இருக்கலாம், கூட்டணினா முரண்கள் இருக்கும், ஏன்னா எங்க தனித்தனி கட்சிக்கும் ஒரு கொள்கைங்கிறது இருக்கு. ஆனா நாங்க பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில ஒன்றிணைந்து தான் இருக்கோம், திமுக கூட்டணி ஒன்னா இருக்குங்கிறாரே.
எடப்பாடி பிஜேபி எதுக்க ஆரம்பிச்சிட்டார்ல.
ம்
திமுக ஒரு காலத்தில் பிஜேபியோடு இருந்ததானம்மா.
ம்
99 2004 முரசொலி மாறன் மத்திய அமைச்சர், எதில் பிஜேபியில். வாஜ்பாய் உட்காந்துருப்பார், முரசொலி மாறன் வலது போகிறோம், கருணாநிதி இடது போகிறோம்.
ம்.
நீங்கள் திமுக தொண்டன் போகிறோம், தாமரைக்கு ஓட்டு போட்டானே அன்னைக்கு பிஜேபி கசந்த கட்சி தெரியலையா? அது பார்ப்பன கட்சின்னு தெரியலையா?
ஆனா இந்த இந்தியா கூட்டணிங்கிறது தேசிய அளவுல கட்டமைச்சிருக்காங்க.
ஆ
அப்ப தேசிய அளவுக்கு வேணும் அப்படின்னா திமுகவுடைய பங்கு அவங்களுக்கு வேணும். 40 எம்பி வச்சிருக்காங்க. அப்படி ஈஸியா VCK வாலையோ காங்கிரஸாலேயோ சிபிஐ சிபிஎம் ஆலையோ வந்து திமுக உதறிட்டு 26ல எடப்பாடி பக்கம் வந்துட முடியுமா? ஏன்னா கம்யூனிஸ்டுக்கு 2 2 எம்பிக்கள் கொடுத்துருக்காங்க, VCK கிட்ட எம்பி இருக்கு, காங்கிரஸ் கிட்ட எம்பி இருக்கு. ஸோ தேசிய அளவுல பாக்குறப்போ திமுக விட்டு அவ்வளவு சுலபமா இவங்களால வெளியே வந்துட முடியாதுல்ல. நம்ம 26 மாநில தேர்தலா இருந்தாலும் தேசிய அளவுல பார்க்க வேண்டிய ஒரு காரணம் இருக்குல்ல.
இல்லைம்மா, தேசிய அளவில் தேர்தலாக இருக்காது மாநில தேர்தல்.
ம்
மாநில தேர்தல் என்பது மாநில முதலமைச்சர் யார் என்பதுதான்.
ம்.
தேசிய அளவில் பிஜேபிக்கு விழுந்த வாக்கெல்லாம் மாநில தேர்தலில் பிஜேபி விழுன்னு நினைக்கிறீங்களா? விழுகாது.
ரெண்டு ரெண்டு எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்ப ரெண்டு ரெண்டு எம்பிக்கள் கொடுத்துருக்காங்களே திமுக கூட்டணி.
இல்லைம்மா, 2 எம்பி கொடுக்கட்டும், 4 எம்பி கொடுக்கட்டும், 7 எம்பி கொடுக்கட்டும்.
ம்
தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா தேசிய காங்கிரஸோடு சேருவாங்களா? சேர மாட்டாங்க.
ம்
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசியல் கள நிலவரம் எப்படி அப்படிங்கிறது தான். கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் ஒரு ஸ்டாண்டாக இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாண்டாக இருக்கும், ஆந்திராவில் ஒரு ஸ்டாண்டாக இருக்கும், ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு ஸ்டாண்டாக இருக்கும்.
ம்
மாநில கட்சிகளோடு எது நீங்கள் ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிக்கணும், அதுக்கு என்ன ஸ்டாண்டாக நீங்களே மாநில கமிட்டியை கூடி முடிவு பண்ணிக்கன்னு கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்க, மாநில கமிட்டிக்கு அதிகாரத்தை கொடுத்துருவாங்க.
ம்
தேசிய அளவில் கொள்கை என்பது இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான்.
ம்
மாநில தேர்தல் என்பது மாநிலத்துக்கு மாநில. இப்போ கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் இங்கே ஒன்றா இருக்குது. எங்கே? தமிழ்நாட்டில். கேரளாவில் எதிர் எதிராக இருக்குது.
ம். அப்போ திருமாவளவனை அழைக்காம நீங்க சொல்ற மாதிரி Aadhav arjuna விஜயையும் அதிமுகவையும் கூட்டணியில இணைக்கணுங்கிறதுக்காக இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நடத்துறாரு அப்படிங்கக்கூடிய பட்சத்துல திருமாவளவன் ஒரு அதிருப்தியில இருக்க மாட்டாரா? அவர் எப்படி அப்புறம் அந்த கூட்டணிக்கு ஒத்துக்குவாரு, Aadhav arjuna பேச்சை கேட்பாருன்னு சொல்றீங்க? அவர் இல்லாம ஒரு புத்தக வெளியீடு நடத்துறாருல அவரு.
இல்லை, இவர் Aadhav arjuna கூடிய விரைவில் விஜய் கட்சியில் இணைஞ்சிருவார்.
ம்
விஜய் கட்சியில் இணைந்துருவார், கூடிய விரைவில் இணைந்துருவார். ஏன்னா மேல உளவுக்கு போகிறார் அர்ஜுன் ரெட்டி. அங்கே தலித் பாதிக்கப்பட்ட அந்த தியாகிர் குடும்பத்தை பார்க்குறாரு.
ம்
பார்த்துட்டு எல்லாத்துக்கும் வீடு கட்டி தரங்கிறார். வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் விஜய் வந்து பாருங்கிறார். இவருக்கு தலைவர் யார்? திருமாவளவன். இவர் யாரை பார்க்க சொல்கிறாரு?
ம்
விஜய் பார்க்க சொல்கிறார். அப்போ திருமா இப்போ திமுகவுடைய மிரட்டலுக்கு பயந்துட்டார். நம்ம விஜயை தான் திமுக எதிராக கொம்பு சீவ வேண்டிய தேவை இருக்குன்னு அவர் முடிவு பண்ணி இப்போ எங்கே போகிறாரு?
ம்
விஜயை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்க ஆரம்பித்து அவருடைய அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் விஜய்க்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ம்
திருமாவுக்கும் தெரியும், திருமாவுக்கும் தெரியும். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அவர் விஜயை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு காலகட்டத்தில் அவருக்கான பதவி புஸ்ஸி ஆனந்துக்கு இப்போ இடத்துல இந்த
Aadhav arjuna
Aadhav Arjun Reddy நிரப்பப்பட்டால் அடுத்த நிமிஷம் அங்கே போயிடுவார்.
அந்த கூட்டணி கணக்கும் 26ல ஜெயிக்கும்னு சொல்றீங்க.
இவங்க முதலாளிகள் தானே. முதலாளி எங்கே வியாபாரம் ஆகுது, என்ன பொருள் வியாபாரம் ஆகுது, எது எங்கே கடை வச்சா வியாபாரம் ஆகும், அதுதானே நோக்கம்.
ம் ஓகே, இந்த கூட்டணி கணக்கு நீங்க சொல்றது பலிக்குமா அப்படிங்கிறது பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.